Maayane Mounam Yenadaa அத்தியாயம் இருபது. மதுவர்ஷினியின் சங்கு கழுத்தில் உறவினர்களின் ஆசீர்வாதத்துடன் மூன்று முடிச்சிட்டவன் என்றும் தன்னவளுடன் துணையாக இருப்பேன் என்ற உறுதியுடன் அவளின் கரம் பற்றி அக்னியை சுற்றி வந்தான். அதன்பின் வர்ஷினியின் அழகிய பொற்பாதங்களை மெல்ல பற்றி மெட்டு அணிவித்து வருடிவிட கூச்சத்தில் நெளிந்தவளோ கையில் வைத்திருந்த பூச்செண்டினை இறுகப் பற்றினாள். இருவரின் பெயரில் அர்ச்சனை செய்ய நந்தகோபாலன் இருவருக்கும் ஆசி வழங்க அருகிலிருந்த மண்டபத்திற்குள் ஜோடியாய் கிளம்பினர். விரும்பி பிடித்த தன்னவளின் கரங்களை விடாமலே அழைத்து வந்து தன் வீட்டு பெரியவர்களான தாத்தா பாட்டியிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டான் வீரவர்மன். அதன் பின் நேரம் செல்ல சொந்தங்கள் அனைவரும் பரிசு பொருட்கள் கொடுத்து வாழ்த்து கூற மகிழ்வுடன் அதனை ஏற்றுக்கொண்டனர். வீரா தன் திருமணத்திற்கு கமிஷனரை அழைத்திருக்க அவரோ தன் குடும்பத்துடன் வருகை தந்திருந்தார். இருவருக்கும் புன்னகையுடன் வாழ்த்து கூற வந்தாள் உத்ரா. உத்ரா, நான் உன்னை ரொம்ப கஷ்ட மது கூற வர, நீங்க ரெண்டு பேரும் லைஃப் லாங் ஹாப்பியா இருக்கணும். உனக்கு வீரா கிடைச்சதுக்கு உன்னை விட நான் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சீக்கிரம் உன் கல்யாண என் கல்யாணத்துக்கு உங்களை ஜோடியா வரவேற்க வரேன், சரியா? புன்னகையுடன் மதுவிடம் கூறியவள் பரிசு பொருட்களை கொடுத்து வாழ்த்து கூறினாள். வீராவின் டிபார்ட்மெண்டில் பணிபுரிபவர், மதுவின் அலுவலகத்தில் வேலை பார்ப்பர் பார்ப்பவர்கள் மற்றும் அங்கிருந்த அனைவருமே அவர்களுக்கு வாழ்த்து கூறி சென்றனர். நான் அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், எப்போ வீட்டுக்கு போகலாம்? சிறு குழந்தையாய் வேதனையுடன் வீராவிடம் கேட்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் மாமாவோட ஆசீர்வாதம் வாங்கலாம். ஆறுதலாய் தன்னவளின் கைகளை பற்றியவன் போட்டோவிற்கு போஸ் கொடுக்க வைத்தான். கௌஷிகா வந்து அவளை உணவருந்த அழைத்துச் செல்ல இருவரும் அவளுடன் சென்றனர். அங்கேயும் விடாது போட்டோகிராஃபர் அவர்களை போஸ் கொடுக்க கூறவே தன்னவள் இருக்கும் மனநிலையில் எதிரே இருப்பவர் கூறியது அவனுக்கு கோபத்தை வரவழைத்தது. ஆனால் அதற்கு மாறாக மதுவர்ஷினி இருக்க மெல்ல தயங்கிக் கொண்டு உணவினை எடுத்து தன்னவனுக்கு ஊட்டினாள். வீரா தன் கரங்களை பற்றி கொண்டு இருந்ததாலோ அல்லது தன்னருகில் இருந்ததாலோ ஏதோ ஒன்று அவன் அருகில் தான் இருக்கும் போது வேறு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பது போலே உணர்ந்தாள். மண்டபத்திலிருந்து மாப்பிள்ளையின் வீட்டுக்குத்தான் முதலில் செல்ல வேண்டும் என்று பெரியவர்கள் உரைக்க அவர்கள் அனைவரையும் தடுத்து எதிர்த்து தன் மனைவியை தன்னவள் வீட்டுக்கு அவளின் தந்தையின் ஆசீர்வாதம் வாங்க அழைத்து வந்தான் வீரவர்மன். அவன் குடும்பத்தாரிடம் அவன் தனக்காக போராடுவதை கண்டவளோ அவன் அன்பை எண்ணி மகிழ சந்தோஷமாக மன நிறைவுடன் தந்தையை காணச் சென்றாள் மதுவர்ஷினி. அனைவரும் முதலில் மதுவின் வீட்டுக்கு செல்ல தன் வீட்டை நெருங்க நெருங்க மனமோ மெழுகாய் உருகி தான் செய்த செயலை நினைத்து வதைக்க ஆரம்பித்தது. தன் தந்தையும் அன்னையும் தன்னருகில் இருந்திருந்தால் அவர்களின் முகத்தில் இருக்கும் சந்தோஷம், அவர்கள் இப்போது தன்னை வரவேற்கும் வரவரப்பு நினைத்தவளுக்கு வேதனை நெஞ்சை அடைக்க கதறி அழ வேண்டும் என்பது போல் உணர்ந்தாள். மது, உங்க வீடு வந்துருச்சு, இறங்கு கௌஷிகா உரைக்க தன் அருகில் அமர்ந்திருந்த தன்னவனை கண்டாள். அவனோ அவள் கரங்களை ஆறுதலாய் பற்றி கொண்டு, இறங்கு மது, எனக்கு உன்னோட ஃபீலிங்ஸ் புரியுது, நிச்சயமா நான் சரி பண்ண முயற்சிக்கிறேன் என்க தலையாட்டியவள் இறங்கினாள். புது ஜோடியாய் வருபவர்களை கண்ட வேலை செய்யும் பெண்மணி ஆரத்தி எடுக்க அவளுக்கு அன்னையின் முகம் நினைவு வந்து வதைத்தது. தாங்க முடியாமல் விழிகளில் கண்ணீருடன் வீராவின் கைகளை இறுக பற்றினாள். ஆரத்தி எடுத்து முடித்ததும் வேகமாய் தன் தந்தையின் அறைக்கு சென்றவள் அவரின் அருகில் வந்து அமர்ந்து கதறி அழுதாள். வீராவோ யாரையும் அனுமதிக்காமல் தன் அன்னையிடம் வந்தவர்களை பார்த்து கொள்ளும் சொல்லுமாறு செல்ல அவரோ சரி என்று வந்தவர்களை கவனிக்கச் சென்றார். டோரினை சாய்த்துவிட்டு தன்னவளின் அருகே வந்து நின்றான் வீரவர்மன். அப்பா, இன்னைக்கு உங்க பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுப்பா. ப்ளீஸ்ப்பா, கண்ணை திறந்து எங்களை பாருங்கப்பா. உங்க பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா. இன்னும் எத்தனை தான் அப்பா இப்படி உயிரோடு என்னை கொல்ல போறீங்க? என்னால் முடியல. எனக்கு அம்மா ஞாபகம் உங்க நினைவு வந்துக்கிட்டே இருக்குப்பா. ப்ளீஸ்ப்பா, என்னை பாருங்கப்பா. கதறிக்கொண்டே மணப்பெண் என்பதையும் மறந்து ஏங்கி அழுதாள். வஷ்ணி என்றவாறு வீரா அவளருகில் வர, ப்ளீஸ் என்னை கொஞ்ச நேரம் எங்க அப்பா கிட்ட தனியா விட்டுருங்க, தந்தையின் கரங்களில் முகம் புதைத்து அழுது கொண்டே கூறினாள். என்னால விட முடியாது வர்ஷினி உன்னை தனியா. நீ என் பொண்டாட்டி, உன்னோட சுகம் துக்கம் எல்லாத்துலேயும் நான் கூட இருப்பேன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன். அதை நான் காப்பாற்றணும் வர்ஷினி. அவன் கூறியதை கேட்டவளோ, என்னால முடியல வர்மா, எழுந்து நின்று வேதனையுடன் கூறியவள் அவன் நெஞ்சின் வந்து முகம் புதைத்தாள். தன்னவளின் தலையை வருடி கொடுத்தவாறு தன்னுடன் சேர்த்து ஆதரவாய் அணைக்க நேரம் செல்வதே தெரியாமல் தன் மனதில் இருக்கும் வேதனை துக்கம் அனைத்தையும் அவன் நெஞ்சில் அடைக்கலமாக்கி கரைந்தாள். அந்த கிருஷ்ண பகவான் ஏன் என் வாழ்க்கையில மட்டும் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு? இதுக்கு என்ன அவர் அன்னைக்கே கொன்றிருக்கலாம்ல. எங்க அம்மா கூட நானும் சந்தோஷமாவே போயிருந்திருப்பேன்ல. வேதனையின் தாக்கத்தில் உரைக்கவே, வஷ்ணி என்ன பேச்சு பேசுற? இனிமே இப்படி பேசாத. நீ என் பொண்டாட்டி, என்னால தாங்கிக்க முடியாது. நீ எனக்கானவ மட்டும்தான். என் உயிர் இருக்கிற வரைக்கும் உனக்கு பாதுகாப்பா துணையா எந்த ஒரு கஷ்டமும் வராம நான் பாத்துக்கிறேன். கோபமாக கூறியவன் தன் அணைப்பை இன்னும் இறுக்கினான். இதுக்கு மேலேயா எனக்கு கஷ்டம் வரப்போகுது வர்மா? கேட்க அவனிடம் பதில் இல்லாமல் போக ஆறுதலாய் அணைத்தவாறே இருந்தான். நேரம் செல்ல கௌஷிகா அவர்கள் இருக்கும் அரை டோரினை தட்ட தன்னிடமிருந்து விலக்கியவன், ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா வஷ்ணி என்றவன் அவளை அனுப்பி வைத்து டோரை திறந்தான். கௌஷிகா நிற்கவே, வீரா எல்லாரும் வெயிட் பண்றாங்க, நம்ம வீட்டுக்கு போகணும்டா, ரொம்ப நேரமாச்சு. ஒரு நிமிஷம் கௌஷிகா, வர்ஷினி ஃபேஸ் வாஷ் பண்ணி போயிருக்கா, வந்துருவா, வந்ததும் நான் கூட்டிட்டு வரேன்க்கா, நீங்க எல்லாரும் ரெடியாயிருங்க. சரிடா நான் போறேன், சீக்கிரம் கூட்டிட்டு வா என கூறிய கௌஷிகா திரும்பிச் சென்றாள். குளியலறையிலிருந்து வர்ஷினி வந்ததும் அவள் சிவந்திருந்த முகத்தை கண்டவனோ, வர்ஷினி நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாமா?
போகலாங்க, ஒரு நிமிஷம் அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் கூறியதும் இருவரும் அவரின் காலில் விழுந்து பணிந்து ஆசீர்வாதம் வாங்கினர். அதன்பின் அவனுடன் வெளியே வந்தவள் செவிலியரிடம் கூறிக்கொண்டு கீழே இறங்கி வந்தாள். அனைவரும் அவர்களுக்காக காத்திருக்க தன் தன் அத்தையின் அருகில் வந்து நின்றவள், சாரி அத்தை மென்மையாய் உரைக்கவே, எதுக்குமா சாரி கேட்கணும், நீ எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாத சரியா, வா நம்ம வீட்டுக்கு போகலாம். அவள் தலையை வருடி கொடுத்து கூறிய தேவகி அனைவரையும் அழைத்து கொண்டு சென்றார். நேரம் செல்ல சிறிது தூரம் பயணத்திற்கு பிறகு முதல் முறை தன் புகுந்த வீடான தன்னவன் வீட்டுக்கு வந்தாள். கௌஷிகா இருவரையும் ஆராத்தி எடுத்து உள்ளே வரவேற்க வீராவின் கரம் பற்றி வலது காலை எடுத்து வைத்து உள்ளே நுழைந்தாள் மதுவர்ஷினி. அதன் பின் பூஜை அறை அழைத்துச் சென்று விளக்கேத்த கூற புல்லாங்குழல் ஊதியவாறு அழகாய் புன்சிரிப்புடன் நின்று கொண்டிருந்த கிருஷ்ணரை வணங்கி விளக்கேத்தினாள். செய்ய வேண்டிய சடங்குகள் அனைத்தையும் இருவரையும் சேர்த்து பெரியவர்கள் செய்ய வைக்க ஒரு வழியாக மாலை நேரமும் வந்தது. நெருங்கிய சொந்தம் மட்டும் இருக்க மற்ற அனைவரும் அன்றே கிளம்ப ஆரம்பித்திருந்தனர். அனைவரும் சந்தோஷமாக ஜோடியாக நின்று வழி அனுப்பி வைத்தனர். டேய் வீரா, போ, வர்ஷினியை கொஞ்ச நேரம் ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போடா. நைட் சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்க ரெண்டு பேரும் மத வீட்டுக்கு போங்க சரியா? தேவகி உரைக்க, இல்ல பரவாயில்ல அத்தை, இன்னைக்கு வேணா நான் இங்க இருக்கேன். இல்லம்மா, நீ நைட் போயிட்டு காலையில வந்துரு சரியா? நாளைக்கு எல்லாரும் கோயிலுக்கு போகணும், போயிட்டு அப்புறம் வே உன்னோட வீட்டுக்கு போகலாம். சரிங்க அத்தை, வா வர்ஷினி என்றவன் அவளுடன் மாடி ஏறி தன் அறைக்கு அழைத்துச் சென்றான். இனிமே இதான் நம்மளோட ரூம், உனக்கு எப்படி தோணுதோ அது மாதிரி வேணா மாத்திக்கோ, நீ மட்டும்தான் இனிமே இங்க இருக்க போற என்றதும் அவளோ புரியாமல் விழித்தாள். நான் வீட்டுக்கு வர்றதே அபூர்வம், அதான் அப்படி சொன்னேன் என்றான் வீரவர்மன். அப்போ இதுக்கப்புறம் கூட நீங்க வீட்டுக்கு வராம தான் இருப்பீங்களா? தான் கேட்கும் கேள்வியை உணராமல் அறையை சுற்றி பார்த்தவாறே கேட்க, இதுக்கப்புறம்னா நீ எந்த அர்த்தத்துல கேட்கிற வர்ஷினி? அவள் பின்னே நெருங்கி நின்று கேட்டான். தன்னவனின் மூச்சுக்காற்று தன் காதோரம் வந்து விழவே அதை பின்னேதான் தான் கேட்ட கேள்வி என்னவென்று உணர்ந்தவள் வேகமாய் பின் திரும்பினாள். அவனோ நெருக்கமாய் நிற்க, இல்ல நான் மட்டும் தனியா இருப்பேன்ல, அதான் அப்படி கேட்டேன், சற்று பின்னகர்ந்து தயங்கிக் கொண்டே கூறினாள். ஓ அப்படியா, சரி என்றவன் படுக்கையில் அமர, ஏன் நிக்கிற, உட்கார் வர்ஷினி, வேணும்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு என்றான். இல்ல பரவாயில்லங்க இருக்கட்டும் என்றவள் இப்போது என்ன செய்வது என தெரியாமல் அவன் அமர்ந்திருந்த படுக்கையின் மறுபுறம் வந்து அமர்ந்தாள். உனக்கு இந்த ரூம் பிடிச்சிருக்கா? ஏன்னா இது சின்ன ரூம், கேட்டு முடிக்கும் முன்னே ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு இந்த ரூம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள் வர்ஷினி. சரி நீ என்று ஏதோ கேட்க வர அதற்குள் அவனுக்கு ஸ்டேஷனிலிருந்து அழைப்பு வந்தது. ஒரு நிமிஷம் என்றவன் அதை எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியே சென்றான். அவன் சென்றதும் அந்த அறையை தன் விழிகளால் அலசியவள் அங்கிருந்த கபோர்டை திறக்க அவன் யூனிஃபார்ம், ட்ரெஸ், ஃபைல் என்று ஏதேதோ நேர்த்தியாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதனை மூடி வைத்து விலகியவள் படுக்கையில் அருகே இருந்த டேபிளில் கிருஷ்ணர் ராதையின் தோளில் சாய்ந்தவாறு நின்ற ஒரு சின்ன சிலையை கண்டவள் அதை எடுத்து தன் கரங்களால் வருடினாள். அதன் பின் அதை வைத்துவிட்டு அதன் கீழ் இருந்த டிராவை திறக்க அதில் பிஸ்டல் இருப்பதை கண்டாள். அதை எடுத்து பார்த்தவள் மனமோ அன்று அவன் பீச்சில் வைத்து தன்னை அடித்ததில் இருக்கும் உரிமையை இன்று உணர அதே நேரம் கதவினை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான் வீரவர்மன். அவள் தன் பிஸ்டலை கையில் வைத்துக் கொண்டிருப்பதை கண்டவனோ வேகமாய் வந்து அதை வாங்கி உள்ளே வைத்தவாறு, நீ ஏன் இதை எடுத்த கேட்டான். சாரி, எல்லா திங்ஸும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதை பார்த்ததும் அன்னைக்கு பீச்சில் வச்சு நடந்த நினைவு ஞாபகம் வந்துச்சா, அதான் எடுத்து பார்த்தேன் என்று பயத்தில் தயங்கி தயங்கி உரைக்கவே அதை கேட்டு அவளின் புறம் திரும்பியவன், சாரி வர்ஷினி, அன்னைக்கு உன்னை பலமா அடிச்சிட்டேன்ல வே கேட்டவாறே அவள் கன்னத்தை மெல்ல இதமாய் வருடிவிட விழிமூடி அதனை ஆழ்ந்து அனுபவித்தாள் மதுவர்ஷினி. சரி, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் என்றவன் அங்கிருந்து கிளம்ப படுக்கையில் அவன் செயலை நினைத்தவாறு அப்படியே அமர்ந்தாள். நேரம் சென்று இரவினை நெருங்க வீரா தன் வீட்டுக்குள் வர ஹாலில் அமர்ந்து ஆதிராவுடன் பேசி விளையாடி கொண்டிருக்கும் வர்ஷினியை கண்டவன் வாசலிலே நின்று உரிமையுடன் ரசிக்க ஆரம்பித்தான். இப்பொழுதுதான் தனக்கு உரிமை வந்துவிட்டது, பின் என்ன தயக்கம் தனக்கு என்ற விதத்தில் ரசித்துக் கொண்டிருக்க அவனை கண்ட ஆதிரா மாமா என்றவாறு ஓடிச் செல்ல அவளை இரு கரங்களிலும் தூக்கி கொண்டு உள்ளே நுழைந்தான். அதன் பின் இரவு உணவை பேசிக்கொண்டே உண்டு முடித்தவர்கள் அவர்கள் இருவரையும் அனுப்பி வைக்க தன்னவன் வீட்டுக்கு அழைத்துச் சென்றாள் மதுவர்ஷினியை. வீட்டுக்கு வந்த இருவரும் உள்ளே நுழைய நர்ஸ் வேலைக்காரி இருவரும் அவர்களிடம் சொல்லிக் கொண்டு கிளம்பினர். வீரா ஹாலில் அமரவே மதுவோ தந்தையின் அறைக்குச் சென்றாள். நேரம் செல்ல தந்தையின் அறையிலிருந்து வெளியே வந்தவள் தயங்கிக் கொண்டே, தூங்கலையா, ரூம்க்கு போகலாம் வரீங்களா மென்மையாய் கேட்காம். அவனோ சரி என்று எழுந்து நிற்க அவனை அழைத்து கொண்டு தன் அறைக்குச் சென்றாள். இருட்டாக இருந்த தன் அறையில் லைட்டை போட்டதும் அந்த அறை முழுவதும் மலர்களால் அவர்களின் முதலிரவுக்காக அலங்கரிக்கப்பட்டிருந்ததை கண்டனர் இருவரும். நன்றி.